أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد طب القلوب وودائها، عافية الأبدان وشفائها، نور الأبصار وليائها، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه عدد ما بعلم الله، صلاة دائمة دوام ملك الله. اللهم صل على سيدنا محمد ودامت الصلاة، صل على محمد مدامت رحمة، صل على محمد مدامت بركات، صل على روح محمد بالأرواح، صل على سورة محمد بصور، صل على اسم محمد بالأسماء، صل على نفس محمد بالنفوس، صل على قلب محمد بالقلوب، صل على قبر محمد بالقبور، صل على رولة محمد بالريال، صل على سجد محمد بالأزاد، صل على دربة محمد بالتراب. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. الحمد لله رب العالمين، حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. واعف عنا يا كريم يا رحيم يا الله. فضل من الله ونعمة مغفرة ورحمة وعافية وسلامة. ونستغفر الله نسألك الجنة نعوذ بك من النار. آناء الليل وأطراف النهار. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين. اللهم أدخلنا من النار وأدخلني جنة يا رب العالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. حسبنا الله نعم الوكيل، نعم المولى ونعم النصير. غفرانك ربنا إليك المصير. لا حول ولا قوة إلا بالله العلي العليم. يا أول الأولين، يا ஆகிரல் ஆகிரீன் யா தல் குவ்வத்தில் மத்தீன் யா ராஹிமல் மசாகீன் யா அர்ஹமர் ராஹிமீன் யா அக்ரமல் முக்ரமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹசன் வ அஊது பிக மினல் அஜ்ஜி வல் ஹசல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வ அஊது பிக மின் அலபத்தைனி வ ஹக்ரி ரிஜால். அல்லாஹும்ம அலா திக்ரிக வ சுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக வ தாஅத்திக வ இம்திதாலி வ மாரிக வஜ்தினாபி மனாஹிக. அல்லாஹும்ம குல்லி முஹ்சியாத்திக இலா ஹிஜ்ஜி துஆத்திக அரின ஃபாத்திலன் ஃபாத்திலன் வர்சுகுனல் ஜன்னத வலிகாயிக யா ரப்பல் ஆலமீன் யா ரப்பல் ஆலமீன் யா ரப்பல் ஆலமீன். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையாளனே யா அல்லாஹ், கருணையாளனே யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னிப்பவனே யா அல்லாஹ், எங்கள் குற்றம் குறைகளை மறைப்பவனே யா அல்லாஹ், ரிசுக்கு அளிப்பவனே யா அல்லாஹ், தண்டிக்காதவனே யா அல்லாஹ், மன்னிப்பவனே யா அல்லாஹ், பிரபஞ்சங்களை படைத்து அழகு படைத்திருப்பவனே யா அல்லாஹ், அதில் எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தாக எங்களை பிறக்க வைத்தவனே யா அல்லாஹ், அருள்மறை திருமறையை தந்தவனே யா அல்லாஹ், அந்த சட்டத்தை எங்களுக்கு வாழ்ந்து காட்டிய உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தை பேண வைத்தவனே யா அல்லாஹ், உன்னுடைய மாபெரும் அருளை கொண்டும் உன்னுடைய கிருபையை கொண்டும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தியாகத்தை முன்னிறுத்தி உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். புனிதமான மாதத்தில் புனிதமான கிழமையில் உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். உனக்கு பிடித்த திக்ருகளை செய்து நாங்கள் கூலிகளை கேட்க இருக்கிறோம் யா அல்லாஹ். நீ வாரி வழங்கக்கூடிய வள்ளலானவன் யா அல்லாஹ், நீ வஹாபானவன் யா அல்லாஹ், நீ ரஸாக்கானவன் யா அல்லாஹ், நீ வதூதானவன் யா அல்லாஹ், நீ மலிக்கானவன் யா அல்லாஹ், நீ அரசனுக்கெல்லாம் அரசனானவன் யா அல்லாஹ், கௌபாவின் இரட்சகன் யா அல்லாஹ், அரிசின் அதிபதி யா அல்லாஹ், நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி யா அல்லாஹ். உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம், உன்னையே நாங்கள் புகழ்கிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம். உன்னுடைய பேருதவி எங்களுக்கு என்றென்றும் நெருங்கி வரக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாளை மறுமையில் ஈமான்தாரிகளே என்று கூப்பிடும் இடமெல்லாம் லப்பைக்கு யா அல்லாஹ் என்று எங்கள் குரல் ஒலிக்க கிருபை செய்து விடியா அல்லாஹ். தொழுகையாளிகளே என்று நீ கூப்பிடும் இடமெல்லாம் லப்பைக்கு யா அல்லாஹ் என்று நாங்கள் பதில் மொழி கொடுக்க கிருபை செய்து விடியா அல்லாஹ். நோன்பாளிகளே என்று நீ கூப்பிடும் இடமெல்லாம் எங்கள் குரல் முன்வரிசையில் வர வேண்டும் யா அல்லாஹ்.
ரையான் என்ற சொர்க்கத்தை ரப்பே ரஹ்மானின் தொழுகையாளிகளுக்காக நீ திறந்து வைக்கும் போது, அதில் நாங்கள் செல்லும் போது மலக்குமார்கள் சுபசோபனம் கூறுவார்களே, அப்படிப்பட்ட தொழுகையாளிகளாக நோன்பாளிகளாக எங்களை ஆக்கி கொடியா அல்லாஹ். சதக்காவுடைய வாசலை திறக்கும் போது ஜக்காத்து கொடுத்தவர்களும் சதக்காவை வாரி வழங்கியவர்களும் கஃபாராவை நிறைவேற்றியவர்களும் ஹதியாவை கொடுத்து மகிழ்ந்தவர்களும் சதக்கத்துல் ஜாரியாவை செய்தவர்களும் ஈசல் தவாவை நிறைவேற்றியவர்களும் நேர்ச்சைகளை நிறைவேற்றியவர்களும் சப்பு சப்புகளாக அதில் உள் நுழையும் போது ரப்பே ரஹ்மானே, அதில் நாங்களும் எங்கள் சந்ததிகளும் எங்கள் குடும்பத்தார்களும் சப்பு சப்புகளாக நுழையக்கூடிய பாக்கியம் உள்ளவர்களாக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் ரசூலை நீ படைத்ததினால் 1,24,000 நபிமார்களுக்கும் ரப்பே ரஹ்மானே ஒளியை கொடுத்தாய். எங்கள் ரசூலை படைத்ததினால் வானம் பூமிகளை படைத்தாய். எங்கள் ரசூலை படைத்ததினால் பிரபஞ்சங்களை படைத்தாய். எங்கள் ரசூலை படைத்ததினால் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அகதானவனே யா அல்லாஹ், சமதானவனே யா அல்லாஹ், முஹம்மதை நீ அறிமுக தந்தாய். அந்த உம்மத்தாக நாங்கள் இருக்கிறோம் யா அல்லாஹ். நீ குர்ஆனில் கூறிய ஹைரான உம்மத்துகளாக எங்கள் அனைவரையும் நீ ஆக்கிவிடியா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை எங்கள் நாவால் மட்டுமல்ல யா அல்லாஹ், எங்கள் ரூஹாலும் எங்கள் சதையாலும் எங்கள் இரத்தத்தாலும் எங்கள் வார்த்தையாலும் எங்கள் வாழ்க்கையாலும் ரப்பே ரஹ்மானே அனுதினமும் உணர கிருபை செய்து விடியா அல்லாஹ். அந்த ஈமானின் ஒளியிலே எங்கள் குடும்பத்தாரையும் எங்களுடைய உறவினர்களையும் எங்களுடைய அன்புடன் நேசிக்கக்கூடிய மக்களையும் சொர்க்கத்து தோழிகளாக இருக்கக்கூடிய எங்களையும் அந்த மாகுலில் எங்களை வாழச் செய்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், யா சத்தாருல் உயூப், யா கஃபாருல் துனூப் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ரிஸ்க்னா ஹஜ்ஜ பைத்தில் ஹரம், உம்ரத பைத்தில் ஹரம், ஜியாரத்த நபீனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், ஹஜ் செய்பவர்களும் ஹஜ் செய்தவர்களும் ஹஜ் செய்ய இருப்பவர்களும் ரப்பே ரஹ்மானே அந்த மாகுலில் வாழச் செய்து விடியா அல்லாஹ். குடும்பத்தார்கள் அனைவரும் ஹஜ்ஜின் ஒற்றுமையை கொடுத்து விடியா அல்லாஹ். குடும்பங்களில் மன நிம்மதியை கொடியா அல்லாஹ். குடும்பங்களில் ஒருவரை ஒருவர் நேசிக்கக்கூடிய சக்தியை கொடியா அல்லாஹ். நீ கொடுக்காவிட்டால் ஒருவரும் தர முடியாது யா அல்லாஹ் என்று நாங்கள் உணர்ந்து கேட்கிறோம் யா அல்லாஹ். தவக்குள் வைத்து கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுக்கு நீ தந்து உதவு யா அல்லாஹ். நீங்க நல்லோர்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், அன்பியாக்கள், சகாபாக்கள், தாபியின்கள், தபத்தாபியின்கள், இமாம்மார்கள், எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட அனைத்து நபிமார்களும் சப்பு சப்புகளாக சொர்க்கம் செல்லும் போது ரசூலுடைய உம்மத்துக்களை விட்டு விடாதே யா அல்லாஹ். எங்களுக்கும் அத்தகைய பாக்கியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் தேவை உள்ளவர்கள் யா அல்லாஹ், தேவையற்றவிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் மனிதரிடம் கேட்கவில்லை யா அல்லாஹ், உலக அதிபதியிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ், ரப்புல் ஆலமீனிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் தேவைகளை, எங்கள் ஹாஜத்துக்களை எங்கள் அருகில் இருப்பவர்கள் கூட அறிய முடியாது யா அல்லாஹ். உனக்கு தெரியும் ரப்பே, நாங்கள் எப்படி என்று உனக்கு தெரியும் யா அல்லாஹ். எங்களுடைய பாவமும் உனக்கு தெரியும் யா அல்லாஹ், எங்கள் நன்மையும் உனக்கு தெரியும் யா அல்லாஹ். அனைத்தையும் அறிந்த ரப்பே, எங்களை நல்லோர்கள் ஏட்டில் எழுதிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரஜபுடைய மாதத்தில் யாரையெல்லாம் பாவிகள் லிஸ்டில் இருந்து எடுத்துவிட்டு நன்மைகள் சேர்க்க நாடி இருக்கிறாயோ அதில் எங்களையும் சேர்த்து விடு யா அல்லாஹ். யாருடைய பாவத்தை எல்லாம் மன்னிக்க நாடி இருக்கிறாயோ அதுபோல் எங்கள் பாவத்தையும் நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் அவ்வள் வக்துல தொழுகக்கூடியவர்களாக ஆக்கி விடு யா அல்லாஹ். எங்களுடைய சொல்லையும் செயலையும் எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி கொடுத்த வாழ்க்கையில் வாழ கிருபை செய்து விடு யா அல்லாஹ். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன காரியங்களை எங்களுக்கு ஏவி கொடுத்தார்களோ அந்தந்த காரியங்களை நாங்களும் எங்கள் குடும்பத்தார்களும் எங்கள் சந்ததிகளும் உற்றார் உறவினர்களும் சகோதர சகோதரிகளும் முழு உம்மத்தும் பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உலக மாயையில் எங்களை சிக்கிவிட வைத்து விடாதே யா அல்லாஹ். உலகத்தின் பிடியில் எங்களை பிடித்து விடாதே யா அல்லாஹ். உலகத்தின் பேராசையில் எங்களை மூழ்க வைத்து விடாதே யா அல்லாஹ். இந்த துனியா என்பது வழிப்போக்கராக வாழும் இடமெல்லாம் அந்த வழிப்போக்கர்களாக நன்மைகளை சேகரிக்கக்கூடியவர்களாக, ரப்பே ரஹ்மானே ஒளியை சேகரிக்கக்கூடியவர்களாக, விரிப்பை சேகரிக்கக்கூடியவர்களாக, ஆயுதத்தை சேகரிக்கக்கூடியவர்களாக, துணையை சேகரிக்கக்கூடியவர்களாக, கபருக்கு யா அல்லாஹ் அனைத்தையும் கொண்டு செல்லக்கூடிய அமலாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உலகம் எங்களுக்கு நெருக்கடியாக இருக்கிறது யா அல்லாஹ். அந்த நெருக்கடியில் இருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். ஒவ்வொருவரும் பல பல கோடிகள் தேவைகளை வைத்திருக்கிறோம் யா அல்லாஹ். அனைத்து தேவையும் உன்னால் ஒரு நொடியில் மாற்றி காட்ட முடியும் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட பேரரசனிடம் நான் கேட்கிறோம் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, அனைத்து குடும்பத்தார்களுக்கும் நீடித்த ஆயுளையும் சரீர சுகத்தையும் நோயற்ற வாழ்க்கையையும் குறைவற்ற செல்வத்தையும் அருளையும் பொருளையும் இவ்வுலகிலும் மறு உலகிலும் தந்து யா அல்லாஹ் இணை பிரியாத ஜோடியுடன் ரசூலும் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு வாழ கூறினார்களோ அந்த வாழ்க்கையில் வாழ்ந்து யா அல்லாஹ் உன் பொருத்தத்தை பெற்று ரசூலின் முஹப்பத்தை பெற்று வாழக்கூடிய குடும்பங்களாக எங்கள் குடும்பங்களை ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ தந்திருக்கிற சந்ததிகளை சிறந்ததாக ஆக்கு யா அல்லாஹ், கண்குளிர்ச்சியானதாக்கு யா அல்லாஹ், மார்க்க பற்றை கொடுத்து விடு யா அல்லாஹ், இஹ்லாஸை கொடுத்து விடு யா அல்லாஹ், தவக்குலை கொடுத்து விடு யா அல்லாஹ், தக்வாவை நிறைத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, ஹிதாயத்தை கொண்டு எங்களை அலங்கரித்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய சந்ததிகளுக்கு ரப்பே ரஹ்மானே குர்ஆனின் ஞானத்தை கொடு யா அல்லாஹ், ஹதீஸின் விளக்கத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், மார்க்கத்தின் பேணுதலை கொடு யா அல்லாஹ், தீனின் வாழ்வை கொடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அயூனின் வஜஅல்னல் முத்தகீன இமாமா என்று எங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஓதிய இந்த துஆவை உன்னிடம் நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் குடும்பங்களை கொண்டு கண்குளிர்ச்சியை கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தார்களை யா ரப்பே ரஹ்மானே தொழுகையாளிகளாக ஆக்கி கொடு யா அல்லாஹ். இமாமுக்கு பின்னால் சப்புகளை நிறைக்கக்கூடியதாக எங்கள் சந்ததிகளை ஆக்கி விடு யா அல்லாஹ். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்கள் குடும்பங்களில் உள்ள கவலை கஷ்டங்கள், துன்ப துயரங்கள், கடன் பளுக்கள் அனைத்தையும் நீ நீக்கி விடு யா அல்லாஹ். கடனாளியாக மரணிக்க வைத்து விடாதே யா அல்லாஹ். ஒரு பாவம் மன்னிக்கப்படாத நிலையில் மரணத்தை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். உன் மாபெரும் கருணையை கொண்டு, உன்னுடைய இரக்கத்தை கொண்டு எங்களை சாலிகின்களாக, மூமின்களாக, முத்தகின்களாக எங்களுடைய ரூஹ் பிரிய வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்பை எங்களுக்கு நீ உருவாக்கி கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தார்களும் நாங்களும் ரப்பே ரஹ்மானே ஜோடி ஜோடியாக, குடும்பம் குடும்பமாக ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியங்களை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் கேட்டு தங்கி இருக்கிற துஆக்களை எல்லாம் இந்த புனிதமான மாதங்களில் நீ நிறைவேற்றி கொடு யா அல்லாஹ். பெரும் பெரும் நோய்களில் இருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை நின்று வணங்கக்கூடிய சக்தியை கொடு யா அல்லாஹ். தரையில் சஜிதா செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சஜிதா செய்யும் இடம் எங்களுக்கு சாட்சி கூறுமே, அத்தகைய பாக்கியம் பெற்றவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ்.
கருணையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், தொழுகையின் அச்சத்தையும் நோன்பின் தாக்கத்தையும் கலிமாவின் ஒளியையும் ரப்பே ரஹ்மானே ஜக்காத்து சதக்கா கொடுக்கக்கூடிய இரக்க குணத்தையும் ஹஜ்ஜி என்ற ஒற்றுமையையும் எங்கள் அனைவருக்கும் கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன் மாபெரும் கருணையை கொண்டும் உன் இரக்கத்தை கொண்டும் புனிதமான உன்னுடைய மாதத்தில் இருக்கிறோம் யா அல்லாஹ். ஐயாமில் ஃபில் நாளை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடாமல் பிடித்த ஐயாமில் ஃபிலுடைய நோன்பை பிடிக்கக்கூடிய சக்தியையும் ஆற்றலையும் எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், மரணிக்கும் போது நான் நோம்பாளிகளாக மரணிக்க கிருபை செய்து விடு யா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டு களிக்கக்கூடிய சிறந்த உம்மத்தாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய ஆண் மக்கள் கைகளில் விசாலமான ரிசுக்கை கொடியா அல்லாஹ், ஹலாலான ரிசுக்கை கொடியா அல்லாஹ், ஹலாலை பேணி வாழக்கூடிய பிள்ளைகளை ஆக்கி கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹராமை தவிர்த்து வாழ கிருபை செய்து விடு யா அல்லாஹ். பொய்யை விட்டும் புறமை விட்டும் கோலை விட்டும் பெரும் பெரும் பாவத்தை விட்டும் நாங்கள் விலகி வாழ்வதற்குரிய தௌஃபீக்கை கொடுத்து விடு யா அல்லாஹ். ஒரு ஹராம் கூட எங்கள் வாழ்க்கையில் கலந்து விடாமல் நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, செய்யும் தொழிலில் முன்னேற்றத்தை கொடியா அல்லாஹ், செய்யும் தொழிலில் முன்னேற்றத்தை கொடியா அல்லாஹ். அந்த முன்னேற்றம் நீ விரும்பும் முன்னேற்றமாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பிறருக்கு கொடுக்கக்கூடிய நிலையில் எங்களை அமைத்து விடு யா அல்லாஹ். பிறரிடம் எங்கள் தேவைகளை கேட்க வைத்து விடாதே யா அல்லாஹ். உன்னிடம் கேட்ட கரங்கள் பிறரிடம் உயரக்கூடாது யா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்பை எங்களுக்கும் எங்கள் சந்ததிகளுக்கும் ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, யாரெல்லாம் ஆண்குமர் பெண்குமர் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு சாலிகான மணமக்களை அமைத்து கொடியா அல்லாஹ். சுன்னத்தான திருமணம், சுன்னத்தான முறையில் திருமணம் முடிந்து வாழ்வாங்கு வாழ கிருபை செய்து விடியா அல்லாஹ். திருமணம் முடித்து வாழக்கூடிய தம்பதிகள் எல்லாம் ஒற்றுமையுடனும் மனமுகப்பத்துடனும் தேவையறிந்த பேச்சுடனும் யா அல்லாஹ் வாழக்கூடிய தகுதியை கொடுத்து விடியா அல்லாஹ். கடைசி வரையிலும் யா அல்லாஹ் தெளிவான வாழ்க்கையை கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை செல்வத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், குழந்தைக்காக ஏங்கக்கூடியவர்கள் பல கோடி பேர் இருக்கிறார்கள் ரப்பே.
நீ தேவை அறிந்தவன் நீ மட்டும்தான் யா அல்லாஹ். அந்த குழந்தை செல்வத்தை கொடுத்து அவர்களுடைய உள்ளங்களை குளிரச் செய்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். குழந்தை உண்டாயிருப்பவர்கள் எல்லாம் நல்ல முறையில் பெற்றெடுத்து சாலிகான முறையில் வளர்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடியா அல்லாஹ். வளர்ந்து வரும் குழந்தைகள் எல்லாம் யா ரப்பே ரஹ்மானே மார்க்கப்பற்றுடன் தீனின் மாகுலில் இமாமார்களை மதித்து ரசூலை புகழ்ந்து நபிமார்களை போற்றி ரப்பே ரஹ்மானே உனக்கு என்றென்றும் சஜிதா செய்து வாழக்கூடிய ஆலிம்களாக, ஹாஃபில்களாக, ஹாரிகளாக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். படித்து விட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடியா அல்லாஹ். அந்த வேலை வாய்ப்பும் சிறந்ததாக, மார்க்கப்பட்டுள்ளதாக, தீனுக்கு எந்த குறையும் வராத வேலையை தந்து அருள் புரியா அல்லாஹ். தொழுகைக்கு இடையூறு இல்லாத வேலையை கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். முஸ்லிம் சமுதாயத்தை எல்லா துறையிலும் துலங்கி வளர கிருபை செய்து விடியா அல்லாஹ். எல்லா துறையிலும் முன்னேற்றத்தில் வருவதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். வேலை வாய்ப்பில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வை கொடியா அல்லாஹ். உன்னால் மட்டும் முடியும் யா அல்லாஹ். எறும்பு கடித்தாலும் அல்லாஹ் என்று கூப்பிடுகிறோம் யா அல்லாஹ். எங்களால் எதையும் தாங்க முடியாது யா அல்லாஹ். நீ குர்ஆனில் கூறியிருக்கிறாய் யா அல்லாஹ், தாங்க முடியாத சுமையை கொடுக்க மாட்டேன் என்று. அந்த நம்பிக்கையில் வாழ்கிறோம் யா அல்லாஹ். எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். எங்களுக்கு கருணை காட்டியா அல்லாஹ். நாங்கள் வாழ்ந்த காலங்களில் செய்த பாவங்களை மன்னித்து விடியா அல்லாஹ். இனி வாழும் காலங்களில் பாவம் இல்லாமல் வாழ கிருபை செய்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், சக்கராத்தை நினைத்தால் எங்கள் உள்ளம் நடுங்குகிறது யா அல்லாஹ். அந்த சக்கராத்தை லேசாக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். அந்த சக்கராத்தின் நேரத்தில் ரப்பே ரஹ்மானே மலக்குமார்கள் மனம் கமல எங்களிடம் வந்து ரூஹு வாங்க வரும்போது சுபசோபனம் உள்ள ரூஹே நீ பிரிந்து வா என்று கூப்பிடும் போது எங்கள் உடலும் ரூஹும் சலாம் கூற வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்புள்ள வாழ்க்கையை கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுக்கு ரூஹு பிரிந்தவுடன் கபன் தபன் செய்வார்கள் யா அல்லாஹ். அதை சட்டம் தெரிந்தவர்களிடம் எங்களுடைய ஜனாசாவை ஒப்படையா அல்லாஹ். அந்த ஜனாசாவை ரப்பே தூக்கி செல்லும் போது நன்மாராயம் பெற்ற ஜனாசாவே கபருக்கு வாருங்கள் என்று கபர் சலாம் கூறி கூப்பிட கிருபை செய்து விடியா அல்லாஹ். தொழுகையில் கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து பேர்களுக்கும் ரப்பே ரஹ்மானே ஆஃபியத்தை வழங்கி விடியா அல்லாஹ். கருணையுள்ள ரஹ்மானே, முன்கர்ணக்கின் கேள்விக்கு நாங்கள் தங்கு தடையில்லாமல் குர்ஆனை கொண்டு பதில் சொல்ல கிருபை செய்து விடியா அல்லாஹ்.
எங்கள் நேசமெல்லாம் ரப்பே ரஹ்மானே, எங்கள் மூச்சு எல்லாம் எங்கள் பேச்சு எல்லாம் ரப்பே என்று இருக்கும்போது எங்களை கைவிட்டு விடாதே யா அல்லாஹ். எங்கள் ரசூலின் முஹப்பத்துக்காக எங்களை காப்பாற்றியா அல்லாஹ். அருமறை திருமறைக்காக எங்களை காப்பாற்றியா அல்லாஹ். எங்களுக்கு கொடுத்த வேதத்தை நாங்கள் சரிவர புரிந்து வாழக்கூடிய சக்தியை கொடுத்து விடியா அல்லாஹ். கபருக்கு துணையாக குர்ஆனையும் தஹஜ்ஜத்தையும் திக்ரையும் தொழுகைகளையும் சதக்காக்களையும் ஹஜ்ஜையும் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் கபருக்கு போகும்போது அனைத்தும் போட்டி போட்டு கொண்டு முன் வருமாமே, அத்தகைய பாக்கியமுள்ள அமல்களாக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். நாங்கள் கேட்கும் துவாவையும் நாங்கள் செய்யும் அமலையும் புறம் தள்ளி விடாதே யா அல்லாஹ். இரக்கம் காட்டியா அல்லாஹ். இந்த புனிதமான நாளில் கேட்கிறோம் யா அல்லாஹ், புனிதமான மாதத்தில் கேட்கிறோம் யா அல்லாஹ், புனிதமான இரவில் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுக்கு நீ ரப்பே ரஹ்மானே பதிலளிப்பது உன்னுடைய மாபெரும் கருணையா அல்லாஹ். நாங்கள் கேட்பது எங்கள் உரிமையா அல்லாஹ். கேட்டுக்கொண்டு இருப்பதை நீ ரசிக்கிறாயா அல்லாஹ். எங்களை இந்த நேரத்தில் இந்த துவாவுக்கு அமர வைத்திருக்கிறாயே, உனக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாளை மறுமையில் திடுக்கிட்டு திரியக்கூடிய நேரத்தில் அரிசி நிழலில் ஒரு கூட்டம் சந்தோஷமாக அமர்ந்திருக்குமே, அந்த கூட்டத்தில் எங்களையும் சேர்ப்பாயா யா அல்லாஹ். கேள்வி கணக்கை லேசாக்கி விடியா அல்லாஹ். நல்லோர்கள் நாதாக்கள் செல்லும் வழியில் நாங்கள் செல்ல அருள் புரிந்து விடியா அல்லாஹ். மீசானை நன்மையை கொண்டு நிரப்பி விடியா அல்லாஹ். சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை நாங்கள் கடக்க வரும்போது எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற ஒளியிலேயே நாங்கள் கடந்து செல்வதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், கௌசர் கௌசர் தாடகத்து தண்ணீரை எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருக்கரத்தால் வலதுபுறத்தில் இருந்து அமர்ந்து நாங்கள் அருந்தக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ தீர்ப்பளித்து சொர்க்கம் என்று எங்களுக்கு சொல்லும் போது இந்த சொர்க்கத்திற்கு ஆசைப்பட்டு தான் வணங்கினீர்களா என்று நீ கேட்பாயா அல்லாஹ். அந்த நேரத்தில் ரப்பே ரஹ்மானே, எங்கள் நாவுகளுக்கு நீ கட்டளையிட்டால் ரப்பே நாங்கள் வணங்கியது தொழுதது, திக்ர் செய்தது அனைத்தும் உன்னை காண யா அல்லாஹ் என்று நாங்கள் கூறக்கூடிய வாய்ப்பை கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்கள் ரசூலை காண என்று கூற அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். அந்த நேரத்தில் அமைதியாக சொர்க்கம் செல்லுங்கள் என்று நீ உன்னுடைய அழகை எங்களுக்கு காட்டுவாயே, அந்த பேரானந்த எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். அப்பொழுது நாங்கள் கூற வேண்டும், யா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று நாங்கள் கூறும்போது நீ சிரிக்க வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் ரசூல் மகிழ்ச்சி அடைய வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்புள்ள நல்ல அடியார்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் எங்கள் குடும்பத்தாரையும் ஆக்கிய அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த எளிய சிறிய மஜ்லிஸை, இந்த எளிய சிறிய துவாவை, நாங்கள் ஓதிய திக்ர்களை எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபுல் செய்வாயாக. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கியாமத்து நாள் வரையில் உள்ள அனைத்து கபராளிகளையும் பொருந்திக் கொள்வாயாக யா அல்லாஹ். அதில் எங்கள் தாய் தந்தையும் அடக்கம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை பாதுகாத்து வளர்த்து நல்லறிவை புகட்டியவர்கள் யா அல்லாஹ், அவர்களையும் பொருத்தத்துடன் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். தாய் தந்தைக்கு துவா கேட்கும் பிள்ளைகளை எங்களுக்கும் கொடுத்து விடு யா அல்லாஹ். ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா ஹமா ரப்பயானி ஸகீரா என்று ஒலிக்கக்கூடிய குரல்கள் எட்டு திசையிலும் கேட்பதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் உன் மீது நம்பிக்கை வைத்து என்னிடம் முஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறினார்களோ அவரவருடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி தனிப்பட்ட ஹாஜத்தையும் நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கிய அருள் புரியா அல்லாஹ். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களுடைய துவாவை நீ கபூல் செய்ய அல்லாஹ். எங்களுடைய ஆமீனை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். எங்களுடைய கண்ணீரை நிரப்பி துடைத்து விடு யா அல்லாஹ். எங்கள் கவலைகளை நீ போக்கி விடு யா அல்லாஹ். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் அனைத்து நற்பாக்கியங்களையும் இம்மையிலும் மறுமையிலும் கொடுத்து எங்களை யா ரப்பே ரஹ்மானே உன் பொருத்தம் பெற்றவர்களாக, ரசூலின் முஹப்பத்து பெற்றவர்களாக ஆக்கிய அருள் புரியா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா ஹைரி கல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி அஹ்லி பைத்திஹி அஹ்பாபி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பத்ரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அவுலாதி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலை. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா நபியுல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹாத்தமன் நபி, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹயாத்துன் நபி, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹைர ஹல்கில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரஹ்மத்துலில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது
ஸல்லல்லாஹு
அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அனைவருக்கும் ஜஸாக்கில்லா ஹைர் ஹசீர் பிதாரைனி சாதக்கல்லா இல்மா.
பாரக்கல்லாஹ்.